Hi friends, welcome back to Behind Secrets. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தியர்கள் ஏன் பூனையை கடவுளாக வழிபட்டார்கள் தெரியுமா? அவர்களுக்கு உயிரை விட பூனைதான் முக்கியமாக இருந்ததாம். வாங்க, இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எகிப்து என்றாலே அனைவரின் நினைவிற்கு முதலில் வருவது அதன் பிரம்மாண்ட பிரமிடுகளும் கண்கவர் ஓவியங்களும் மர்மமான புதையல்களும் தான். ஆனால் உண்மையில் நம் நினைவிற்கு முதலில் வரவேண்டியது பூனைகள் தான். உண்மைதான், பூனைகள் இப்போது வேண்டுமென்றால் மனிதர்களின் செல்ல பிராணியாக இருக்கலாம். ஆனால் எகிப்திய காலத்தில் அவை போற்றுதலுக்கு உரியதாகவே இருந்தது. பண்டைய எகிப்தியர்கள் அவர்களுடன் வாழ்ந்த பல உயிரினங்களை மதித்தனர். இருப்பினும் பூனைகள் எகிப்தியரின் வீடுகளிலும் இதயங்களிலும் மிகவும் சிறப்பான இடத்தை கொண்டிருந்தன. எகிப்தியர்கள் பல உயிரினங்களை வணங்கினாலும் அவர்கள் பூனைகளை மிகவும் விரும்பினர். எகிப்தியர்களுக்கு பூனைகள் மீதான அன்பும் பக்தியும் அளவற்றதாக இருந்தது. அதனால் அவர்கள் பெரும்பாலும் தங்கள் பூனைகளின் பாதுகாப்பை தங்கள் பாதுகாப்பை விட முக்கியம் என்று கருதினர். உதாரணமாக, ஒரு வீட்டில் தீப்பிடித்தால் எகிப்தியர்கள் முதலில் காப்பாற்றுவது அவர்களின் பூனையைதான். அவர்களின் செல்ல பூனை இறந்தால் குடும்பத்தினர் துக்கத்திற்காக தங்கள் புருவங்களை அழித்து அவர்களின் புருவங்கள் மீண்டும் வளரும் வரை துக்கம் அனுசரிப்பார்கள். எகிப்தியர்கள் பூனைகளை ஏன் இவ்வளவு நேசித்தார்கள்? அதற்கான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே எகிப்தில் பூனைகள் வளர்க்கப்பட்டன. பண்டைய எகிப்திய சமூகங்கள் முதன்மையாக விவசாயத்தை சார்ந்திருந்தது. மேலும் எலிகள், பாம்புகள் போன்ற விலங்குகளிடமிருந்து தங்கள் விளைபொருட்களை பாதுகாப்பதில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டார்கள். உணவுப் பொருட்கள் ஏராளமாக கிடைக்காத காலத்திலுமே சேமித்து வைத்திருந்த சிறிதளவு உணவும் கொறித்துண்ணிகளின் தாக்குதல்களுக்கு உள்ளானதால் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதில் பூனைகள் முக்கிய பங்காற்றியது. பழங்கால எகிப்தியர்கள் காட்டுப் பூனைகள் தங்கள் அறுவடையை சேமிக்கின்றன என்பதை ஆரம்பத்திலேயே அறிந்து கொண்டனர். விரைவில் பல வீடுகள் பூனைகளுக்கு உணவு கொடுத்து வளர்க்க தொடங்கினர். ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட அனைத்து எகிப்திய வீடுகளிலுமே பூனைகள் இருந்தன. அவை கொறித்துண்ணிகள் மற்றும் பிற அச்சுறுத்தல்களை தடுக்கவும் உதவியது. பூனைகளுடனான உறவு பரஸ்பர உறவாக கருதப்பட்டது. அங்கு பூனைகள் மற்றும் எகிப்தியர்கள் இருவருமே பயனடைந்தனர். பூனைகள் மனிதர்களுடன் வாழ்வதை ரசித்தன. ஏனெனில் அவை உபரி உணவு, பூச்சிகள், அத்துடன் மனிதர்களால் அவற்றுக்கு விட்டுச் செல்லும் உணவு, பெரிய மிருகங்கள் வேட்டையாடுவதிலிருந்து தப்பித்தன. மறுபுறம் எகிப்தியர்கள் பூச்சிகளை விரட்டும் வழிகளை பெற்றார்கள். இதனால் அனைத்து விவசாயிகளும் எங்கு சென்றாலும் தங்களுடைய பூனைகளை அழைத்தே சென்றனர். அவர்களின் உடல் தோற்றத்தை தவிர பூனைகள் ஆன்மீக கண்ணோட்டத்திலும் மிகவும் மதிக்கப்படுவதாக அறியப்பட்டது. உதாரணமாக, பல எகிப்தியர்கள் தங்களுடைய கனவில் பூனை தோன்றினால் அதிர்ஷ்டம் வரும் என்று நம்பினார்கள். பண்டைய எகிப்திய கலாச்சாரத்தில் பூனைகள் பல மதங்களுடன் இணைக்கப்பட்டன.
உதாரணமாக சிறுத்தையை ஒத்திருந்த மாஃப்டெட் தெய்வம் எகிப்தின் ஆரம்பகால தெய்வங்களில் ஒன்றாகும். பாம்புகள் போன்ற விஷ ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு கோருபவர்களாலும் நீதியை பிரதிநிதித்துவப்படுத்தியதாலும் அவர் வழிபடப்பட்டார். மேலும் அனைத்து பூனை தெய்வங்களிலுமே பாஸ்டெட் மிகவும் பிரபலமானார். பாதி பூனை பாதி பெண்ணாக இருந்த பாஸ்டெட் தீமை மற்றும் நோய்களுக்கு எதிரான பாதுகாவலர், வீடுகளின் காவலர் என்று அறியப்பட்டார். அவர் பெண்மை, கருவுறுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையவராக இருந்ததால் மக்கள் அனைவரும் அவரை வணங்கினர். பண்டைய எகிப்தின் மிகப்பெரிய கொண்டாட்டங்களில் அவரை வழிபடும் திருவிழாவுமே ஒன்றாக இருந்தது. பூனைகள் மீதான எகிப்தியர்களின் அளவற்ற பக்தி அவர்களுக்கு பிற்காலங்களில் ஆபத்தை ஏற்படுத்தியது. பெர்ஷியாவின் இரண்டாம் காம்பிச்சஸ் எகிப்தை கைப்பற்றிய போது நடந்த போர் அதற்கு சிறந்த உதாரணம். பூனைகள் மீது எகிப்தியர்களின் பக்தியை போற்றி காம்சிசெஸ் அறிந்திருந்தார். போரின் போது அவர் அதை அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தி கொண்டார். அவர் தனது வீரர்களை முடிந்தவரை பல பூனைகளை சேகரிக்கச் சொன்னார். மேலும் அவர்களின் போர் கவசங்களில் பூனைகளின் உருவங்களையும் வரைந்தார். அவர்கள் பெலூசியம் நகரத்தை நோக்கி அணிவகுத்து செல்ல தொடங்கிய போது பல பூனைகள் முன்னே சென்றன. மீதமுள்ளவை பாரசீக வீரர்களின் கைகளில் இருந்தன. பூனைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் பயத்தின் காரணமாக எகிப்தியர்கள் போரில் ஈடுபட மிகவும் தயங்கினார்கள். அதனால் சரணடைந்தனர். எகிப்திய ராஜ்யத்தை பெர்சியர்களை கைப்பற்றவும் அனுமதித்தனர். எகிப்தியர்களின் காலத்தில் பூனைகளை பாதுகாக்க பல சட்டங்கள் நடைமுறையில் இருந்தன. உதாரணமாக, ஒரு நபர் ஒரு பூனையை தெரியாமல் கொன்றால் கூட மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மற்ற நாடுகளுக்கு பூனைகளை வர்த்தகம் செய்வதும் ஏற்றுமதி செய்வதும் சட்டவிரோதமானது. பூனைகள் இருந்தால் அவை மம்மிகளாக செய்யப்பட்டன. அவற்றின் உரிமையாளர்கள் அவற்றிற்கு உணவை விட்டுவிடுவார்கள். சில நேரங்களில் பூனைகள் தங்கள் அன்பான செல்ல பிராணிகளை எவ்வளவு நேசிக்கின்றன என்பதை காட்ட அவற்றின் உரிமையாளர்களுடன் புதைக்கப்பட்டன. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.